அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பிடிபிஆர்டி 2024 தேர்வு நடைபெற்று முடிந்து ரிசல்ட் எப்போது வெளியிடப்படும் என்ற எதிர்பார்ப்போடு நம்ம ஒவ்வொரு நாட்களும் கடந்து கொண்டிருக்கின்றோம். இதற்கிடையில் சென்ற வாரம் வெள்ளிக்கிழமை ஒரு 2 தகவல் வந்தது. செய்தித்தாளில் ஜூன் மாதம் பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான தேர்வு முடிவுகள் வெளியாகும், விடைத்தாள் திருத்தும் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன, ஆசிரியர் தேர்வு வாரிய அதிகாரி தகவல்னு சொல்லி ஒரு தகவல் வந்து நீங்கள் எல்லாருமே வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பீங்க. அன்று இரவே தந்தி தொலைக்காட்சியில் ஒரு தகவல், பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான தேர்வு முடிவுகள் ஜூன் மாதம் வெளியிடப்படும், ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்புன்னு கொடுத்துருந்தாங்க. தகவல்லாம் அவங்க போடல, ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்புன்னு கொடுத்தோடனே கண்டிப்பாக ஒருவேளை, ஏன்னா அதை மாதிரியான ஒரு நியூஸ் அவங்க கொடுக்குறாங்கன்னு நிச்சயமாக அது ஃபேக்காக கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். சரி, எப்படியா இருந்தாலும் ப்ரெஸ் நியூஸ் கொடுப்பாங்க. எப்பயுமே அதை மாதிரி ஒரு தகவல் ப்ரெஸ்ஸு கொடுத்துட்டு உடனே நமக்கு வெப்சைட்டில் நம்மளுக்கு அப்லோட் பண்ணிவிடுவாங்க. நம்ம ப்ரெஸ் நியூஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இதற்கு முன்பு அப்படி தான் இருந்தது. மற்ற தொலைக்காட்சிகளில் எதுவுமே இது ஒளிபரப்பப்படவே இல்லை. அடுத்த நாள், அதாவது சனிக்கிழமை, சென்ற வாரம் சனிக்கிழமை எல்லாருமே TRB toll free நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டாங்க, இந்த மாதிரியான நியூஸ் வந்திருக்கு, இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை 2 நாட்கள் விடுமுறை, நாங்கள் திங்கட்கிழமை நீங்கள் கால் பண்ணுங்கள், நாங்கள் டீட்டெயிலாக சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று தினம் எல்லாருமே மறுபடியும் கேட்கும்போது, இல்லை நாங்கள் போய் கேட்டோம், அவங்க வெப்சைட்டில் நாங்கள் கொடுத்தா மட்டும்தான் அதை கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இதே மாதிரியான ஒரு தகவல் வந்திருக்குங்களே, இது உண்மையா இல்லை பொய்யான்னு கேட்கும்போது அது அவங்க எதுவுமே சொல்ல, வெப்சைட்டை செக் பண்ணிக்கோங்க, வழக்கம் போல் வெப்சைட்டை செக் பண்ணுங்கள், இதுதான் அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இது உண்மையோ இல்லை தவறான தகவலோ எதுவாக இருந்தாலும் இப்படி ஒரு தகவல் வந்துச்சு, அது தேவையற்ற மனக்குழப்பத்தை தேர்வு எழுதிய எல்லா தேர்வுகளிடமே ஏற்படுத்தி இருக்குது. சரி, நீங்கள் ஜூன் மாதம் வெளியிடுற மாதிரி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தெளிவாக ஒரு ப்ரெஸ் நியூஸ் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா போதும். இதுதான் நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்ருக்கோம். ஏன்னா இது மாதிரியான ஒரு தகவல் வந்துச்சு, அப்படி இதற்காவது நீங்கள் ஒரு ப்ரெஸ் நியூஸ் கொடுங்க. இது நாங்கள் ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறோம் தான் எல்லாருமே TRB toll free நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டிருக்கோம். இதே மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு, இதனால் நாங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கோம், இதற்கு ஒரு விளக்கம் கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக அவங்கள அதை எடுத்துகிட்டு போய் சொல்லியிருப்பாங்க, அதற்குரிய விளக்கம் நிச்சயமாக கொடுப்பாங்க. அது உண்மையாக இருக்காதுன்னு நம்ம நம்புகிறோம். அப்படி உண்மையாக இருந்தாலும் அவங்க ப்ரெஸ் நியூஸ் தெளிவாக வெளியிட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஜூன் மாதம் தான் வெளியிட போகிறாங்கன்னா யாரும் எதுவும் செய்ய முடியாது, அதை அவங்க ஒரு ப்ரெஸ் நியூஸாக கொடுத்துடலாங்களே. இது தேவையற்ற ஒரு மனக்குழப்பத்தில் எல்லாருமே இருக்க மாட்டாங்கல்ல. நான் சொல்லிக்கக்கூடியது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் மற்ற தேர்வுகளை கவனம் செலுத்தி படிக்கிறீங்கன்னா தொடர்ந்து படிங்க. அதே போல் நீங்கள் ஏதாவது ஒர்க்குக்கு போகணுன்னாலும் இந்த இதெல்லாம் சொல்லிவிட்டு டீட்டெயிலாக சொல்லிவிட்டு நீங்கள் ஒர்க்குக்கு போகணும் ஐடியா இருந்ததுன்னா தாராளமாக போங்க. ஏன்னா இதனால் நம்ம இந்த ரெகுலர் ஆக்டிவிட்டிஸ் ஸ்டாப் பண்ணணும், சரிங்களா? தொடர்ந்து நல்லா படிச்சுக்கிட்டே இருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு தேவையற்ற வதந்திகள்லாம் நிறையவுக்கு வருது. நான் கண்டிப்பாக சொல்லுவேன், எந்த விதமான குளறுபடிகளுமே நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை, அது கண்டிப்பாக நடைபெறவும் முடியாது, சரிங்களா? அதில் உறுதியாக இருக்கேன் நான். நீங்கள் அதெல்லாம் எதுவுமே நம்பாதீங்க. இப்போ காலதாமதம் ஏற்பட்டதுன்னா அதே மாதிரியான ஒரு சந்தேகங்கள் கண்டிப்பாக எல்லாருக்குமே வரும். டிலே பண்ணுறாங்கன்னா நம்ம வேறு மாதிரிலாம் யோசிக்க தோணும். ஆனால் அது மாதிரிலாம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இல்லவே இல்லை. தேர்வு எழுதி எல்லாருமே நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் இந்த எக்ஸாம் வந்து எழுதியிருக்கோம். இதுக்கிடையில் வந்து நிறைய தகவல் வருது. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் கேஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய தகவல் வருது. அதை வந்து எதையுமே நீங்கள் பொருட்படுத்தாதீங்க. உங்களுடைய ரெகுலர் ஆக்டிவிட்டீஸை வந்து தொடர்ந்து செய்யுங்க. நம்ம TRB toll free நம்பருக்கு தெளிவாக நம்ம கோரிக்கை வச்சுருக்கோம். எங்களுக்கு இது மாதிரி ஒரு தகவல் கிடச்சிருக்கு, எங்களுக்கு எப்போ ரிசல்ட் வெளியிடுவீங்கன்னு ஒரு ப்ரெஸ் நியூஸாவது விடுங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு தகவல் சப்போஸ் இவங்க கொடுத்துருந்தாங்கன்னா அது பொதுவாக எல்லாருக்கும் ஒரு ப்ரெஸ் நியூஸாக வெளியிட்டாலே போதும் அப்படின்னு தான் ஒரு ரெக்வஸ்ட் வந்து கேட்டிருக்கோம். நிச்சயமாக அதற்கு வந்து அவங்க நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்கன்னு நம்புகிறோம். அனைவருக்கும் மிக்க நன்றி.